theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து, பூதங்கள் நான்கு. வானகரை குன்றின் உச்சி மாளிகை உப்பரிகை அறையில் உட்கார்ந்து யவனராணியிடமிருந்து சமண அடிகள் கொண்டு வந்த ஓலை மீது தமது யானை கண்களை ஓட்டி வேத புத்தகங்களை படிப்பதை விட அதிக சிரத்தையுடனும் ஊக்கத்துடனும் படித்த பிரம்மானந்த அடிகள் நீண்ட நேரம் மேலுக்கு மௌன விரதத்தை மேற்கொண்டாரானாலும் அவரது உள்ளத்தில் மௌன விரதம் தூள் பறந்து விட்டதென்பதையும் அவரது உள்ளம் தர்க்கமேடையாகி பெரும் கூச்சல் மனத்திலே எழுந்து புத்தியையும் குழப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் எதிரே நின்று அவரை கூர்ந்து நோக்கிக் கொண்டிருந்த குமரன் சென்னியும் சமண அடிகளும் புரிந்து கொண்டார்கள். இருப்பினும் பிரம்மானந்தரின் இதயம் குழப்பத்தில் சிக்கி தத்தளித்த அந்த நேரத்தில் அவரே தெளிவுக்கு வரும் முன்பாக தாங்கள் பேசுவது தகாது என்ற அபிப்பிராயத்தினால் அவ்விருவரும் வாயை திறக்காமலே நின்றிருந்தார்கள். ஓலையில் கண்டிருந்த செய்தியின் விளைவாக மஞ்சத்தில் நிலையாக உட்காரும் திராணியை கூட இழந்த பிரம்மானந்தர் சிறிது நேரம் மஞ்சத்தில் இப்படியும் அப்படியும் அசைந்ததன்றி ஒரு கையில் சுருண்டுவிட்ட ஓலையை மற்றொரு கையால் இழுத்து இழுத்து நீட்டிவிட்டும் தமது விசாலமான மார்பில் தவழ்ந்து கொண்டிருந்த மகரக்கண்டியின் பெரும் பதக்கத்தை சில வினாடிகளுக்கு ஒரு முறை தடவி கொடுத்தும் நிமிண்டி பார்த்தும் ஏதேதோ விஷமங்களை செய்து கொண்டிருந்துவிட்டு கடைசியாக மஞ்சத்திலிருந்து எழுந்து எதிரே இருந்த சாளரத்தை நோக்கிச் சென்று காவிரியின் நீர்ப்பரப்புக்கு அக்கறையில் இந்திர விழா விடுதியின் மீது பிரம்மாண்டமாக எழுந்து நின்ற இரு பெரும் தூண்களையும் கூர்ந்து நோக்கி பெருமூச்செறிந்தார். அந்த பெருமூச்சை தொடர்ந்து மீண்டும் நீண்ட நேரம் எதிர்கரையை ஆராய்ச்சி செய்த அவர் கண்களில் ஓரளவு அச்சமும் துளிர்க்கவே மெல்ல திரும்பி சமண அடிகளை நோக்கி, அடிகளே, அந்த தூண்களின் உட்புறத்தை நேரே உமது கண்களால் கண்டீரா என்று வினவினார் பிரம்மானந்தர். அதோ வலப்புறத்தில் நிற்கிறதே அந்த தூணின் உட்புறத்தை பார்த்தேன். மற்றொரு தூணின் உட்புறமும் அதே மாதிரிதான் என்று ராணி சொன்னாள் என்று பதில் கூறினார் சமண அடிகள். அந்த தூண்களை எப்படி அமைத்திருக்கிறான் டைபீரியஸ் என்பதை விவரமாகச் சொல்லும், குமரன் சென்னியும் கேட்கட்டும் என்று பிரம்மானந்தர் உத்தரவிடவே ஏதோ பெரும் சொற்பொழிவுக்கு ஆயத்தம் செய்து கொள்பவர் போல் இருமுறை கனைத்து தொண்டையை சரிபிடித்து கொண்ட சமண அடிகள் சற்று பயந்த குரலிலேயே பேசத் தொடங்கி, அந்த இரண்டையும் தூண்கள் என்று சொல்வதை விட பல அறைகள் கொண்ட பெரும் போர் தளங்கள் என்று சொல்வதுதான் பொருந்தும். மற்ற போர் தளங்களுக்கும் இவற்றுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்ற போர்த்தளங்கள் இருக்கிற இடத்தை விட்டு அசைய மாட்டா, இவை அசையும் என்று மேலும் ஏதோ சொல்லப் போனார்.
அடிகளின் இந்த ஆரம்ப உரையை கேட்டதும் பிரமித்து போன குமரன் சென்னி, என்ன, இந்த கல் தூண்கள் அசையுமா என்று கேட்டதன்றி, இதென்ன இந்திரஜாலமா என்று கேலியாகவும் வினவினான். தமது வார்த்தைகளை ஆரம்பத்திலேயே இடைமறித்ததன்றி தாம் கண்டதை பற்றி கேலியாகவும் பேச முற்பட்ட குமரன் சென்னியை தமது விஷம கண்களால் நோக்கிய சமண அடிகள் உதடுகளில் இகழ்ச்சி நகை பூண்டு, இந்திரஜாலமல்ல சென்னி, பெயரை கொஞ்சம் மாற்றிச் சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கூறினார். எப்படி மாற்ற வேண்டும் அடிகளே என்று மறுபடியும் கேட்ட இளஞ்செழியனின் உபத்தலைவனின் குரலில் இகழ்ச்சி பூரணமாக மண்டி கிடந்தது. இந்த இந்திரஜாலம் என்பதை விட யவனஜாலம் என்ற வார்த்தை பொருத்தமென்று நினைக்கிறேன் என்று அடிகள் தமக்கும் இகழ்ச்சியாக பேசத் தெரியும் என்பதை குரலின் ஒலியிலேயே காட்டி சொன்னார். ஆஜானு பாகுவாக நின்ற குமரன் சென்னி அந்த அறையில் இருமுறை இப்படியும் அப்படியும் நடந்துவிட்டு சொன்னான். ஜாலத்துக்கு வீரர்கள் அஞ்ச மாட்டார்கள் அடிகளே. இது இந்திரஜாலமாயிருந்தாலும் சரி, யவனஜாலமாயிருந்தாலும் சரி, வீரர்கள் பயப்பட மாட்டார்கள் என்று. ஆனால் வேல்களுக்கும் அம்புகளுக்கும் காற்றை விட கடின வேகத்துடன் வரும் சுழற்பந்தங்களுக்கும் பயப்பட வேண்டுமல்லவா என்று வினவினார் சமண அடிகள். பயப்பட தேவையில்லை, அதை சமாளிக்கும் திறன் நமக்குண்டு என்று சற்று கர்வத்துடனேயே பதில் சொன்னான் சென்னி. தன் கையிலிருந்த நீளமான வேலை ஒரு முறை அசைத்து காட்டி சமண அடிகள் ஒரு வினாடி குமரன் சென்னியின் நெஞ்சுரத்தை வியந்தார். ஒரு வினாடி அவனுடைய ஆஜானு பாகுவான சரீரத்தையும் பெரும் வேலையும் கண்டு பெருமிதம் கொண்டார். மூன்றாவது வினாடி அந்த இரு பெரும் தூண்களை நினைத்து பார்த்ததும், எத்தகைய வீரர்களை டைபீரியஸின் தந்திரத்துக்கு பறிகொடுப்பதா என்ற எண்ணத்தால் ஆயாச பெருமூச்சும் விட்டு, குமரன் சென்னி, இந்த வேலை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு உன்னால் எறிய முடியுமா என்று கேட்டார். முடியும், குறிபார்த்தும் எய்ய முடியும். இந்திர விடுதியின் அந்த தூண்களுக்கு அருகில் யாராவது நின்றிருந்தால் கூட அவன் மார்பை இதன் நுனி ருசி பார்க்கும் என்று பதில் கூறினான் சென்னி. உன்னைப் போல வேலெறியக்கூடிய வீரர்கள் உன் படையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? யாரும் இல்லை. உன் வீரர்கள் எத்தனை தூரத்துக்கு வேலெறிய முடியும்? பாதி காவேரி வரையில் வேலெறிய முடியும். எதிரிகள் வானகரையை நோக்கி நகர்ந்தால் பாதி காவேரியிலேயே அவர்களுக்கு நாசசமாதி கிடைக்கும். இதை கேட்ட சமண அடிகள் லேசாக சிரித்ததன்றி குமரன் சென்னியையும் நோக்கிச் சொன்னார். சென்னி, உன் வீரம் எனக்கோ பிரம்மானந்தருக்கோ தெரியாததல்ல. உன் படைப்பிரிவின் வலிமை மட்டுமல்ல, இளஞ்செழியனுடைய இருவகை படைகளின் வன்மையும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று நாம் சமாளிக்க முயல்வது இதுவரை தமிழகம் காணாத பெரிய ஒரு எதிரியை. தந்திரத்திலும் போர் திறத்திலும் பொறி இயலை போர் தந்திரத்துக்கு அனுசரணையாக இணைப்பதிலும் ஈடற்ற ஒரு பெரும் அறிவாளியிடமிருந்து தமிழகத்தை காக்க முயலுகிறோம். ஒரு புத்தம்புது சக்தி தமிழகத்தை ஆட்கொள்ள வந்திருக்கிறது.
அதை உடைக்கவே பிரம்மானந்தர் முயலுகிறார். அதற்காகவே என்னை வேவு பார்க்க புகாருக்கு அனுப்பினார். அந்த தூண்களை டைபீரியஸ் ஏன் அமைக்கிறான் என்பதை பார்த்து வரச் சொன்னார். உனக்கே தெரியவில்லை சென்னி. அதோ அந்த தூண்களை பார். புகாரின் எல்லா கட்டடங்களையும் மீறிக்கொண்டு கலங்கரை விளக்கத்துக்கும் மேலாக எழுந்து நிற்கின்றன. இத்தனை பெரிய தூண்களை தமிழகத்தின் எந்த நகரத்திலாவது யாராவது அமைத்து பார்த்திருக்கிறாயா? அதுவும் ஒரு மாளிகையின் மீது இத்தகைய பூதத்தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டால் கட்டடத்தின் தளம்தான் தாங்குமா? இப்படி விவரித்து கொண்டே வந்த சமண அடிகள் சற்று பேச்சை நிறுத்தி குமரன் சென்னியை கவனித்தார். தாம் சொன்ன சில வார்த்தைகளாலேயே அவன் முகத்தின் குழப்பம் ஏறிவிட்டதை பார்த்த அடிகள் மீண்டும் கடைசியாக கேள்வியை திருப்பி, சொல் சென்னி, தளம் தாங்குமா என்று கேட்டார். குமரன் சென்னி சாளரத்தின் மூலம் அந்த பெரும் தூண்களை நோக்கி கண்களை ஓடவிட்டு பிறகு சொன்னான், தளம் தாங்காது என்று. ஆனால் அதோ நிற்கின்றன தூண்கள், அவற்றை தளமும் தாங்குகிறது. காரணம் என்ன தெரியுமா என்று மீண்டும் ஒரு முறை கேள்வியை தொடுத்தார் சமண அடிகள். தெரியாது. இம்முறை பதில் சொன்னபோது குமரன் சென்னியின் முகத்திலிருந்த குழப்பம் குரலிலும் தெரிந்தது. காரணம் சொல்கிறேன் கேள் சென்னி. அந்த தூண்கள் கல்லையும் சுண்ணக்காரையையும் வைத்து கட்டப்படவில்லை. மேல்புறம் மட்டும் சுண்ணக்காரையால் வெள்ளை வைக்கப்பட்டு வழவழப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. உட்புறம் பூராவும் மரங்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. தூண்களின் அடியிலும் மேற்புறங்களிலும் கதவுகள் பல இருக்கின்றன. அந்த கதவுகள் லவலேசமும் தெரியாதபடி வெளியே சுண்ணச்சாந்து இழைத்து பூசப்பட்டிருக்கிறது. தவிர இந்த தூண்களின் அடிப்பாகம் இந்திரவிழா மாளிகையின் மேல்தளத்தில் திறக்கவில்லை, நேராக கீழ்த்தளத்துக்கு செல்கின்றது. கீழ்த்தளத்தில் தூண்களின் மேற்புறத்தை சுழற்ற பெரும் கல் சக்கரங்களும் இரும்பு பிடிகளும் இருக்கின்றன. ஒவ்வொரு தூணின் மேல்புறத்திலும் உள்ள நான்கு அறைகளில் சுழற்பந்தங்களையும் வேல்களையும் எடுத்து கடும் வேகத்துடன் நாலா பக்கங்களிலும் நெடுந்தூரம் வீசவல்ல பொறிகள் இருக்கின்றன. அவற்றை இயக்க அவசியமான நூறு வீரர்களுக்கு ஒவ்வொரு தூணிலும் இடம் இருக்கிறது. அந்த இரண்டும் பயங்கரமான பெரும் பொறிச்சாலைகள். யவனரின் பொறியியலை அறிந்தவர்களைத் தவிர வேறு யார் போனாலும் அவர்களை நசுக்கி சதையை பீய்த்து சாறாக பிழிந்து விடக்கூடிய ஏற்பாடுகளும் அந்த தூண்களுக்குள் இருக்கின்றன. அந்த தூண்கள் இயக்கப்பட்டால் இந்திர விழா மாளிகைக்கு இருநூறு அடி தூரத்திற்குள் எந்த படகுகளும் செல்ல முடியாது. தூண்களிலிருந்து கிளம்பும் ஆயிரக்கணக்கான சுழற்பந்தங்களும் வேல்களும் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு சிறு படையை அழிக்க வல்லன. தவிர அவசியமானால் அந்த தூண்களை காவிரிக்கு குறுக்கே ஓரளவு சாய்க்கக்கூடிய முனைகளையும் தடுப்பு சலாகைகளையும் யவனர் அமைத்திருக்கிறார்கள். அப்படி சாய்க்கப்பட்டால் வானகரை மீது தீப்பந்தங்களை வீசுவதும் எளிது. உண்மையில் அந்த தூண்கள் இரண்டும் பெரும் பூதங்கள். நாளங்காடியில் இருப்பது ஒரு காவற்பூதம். இந்திரவிழா மேல்தளத்தில் இருப்பவை இரண்டு நாசகார பூதங்கள். இவையே எதிரிகளை தூரத்தில் தடுத்து நிறுத்தப் போதும். அப்படி இருக்க இந்திரவிழா பகுதியின் பக்க பகுதிகளை டைபீரியஸ் ஏன் இடித்து கொண்டிருக்கிறான் என்பது மட்டும் விளங்கவில்லை.
இந்திரவிழா மாளிகையின் மீது எழுந்துள்ள இருபெரும் தூண் விசித்திரத்தை கேட்ட பின்பு வியப்பில் ஆழ்ந்தாலும் பயத்தில் சிறிதும் ஆழாத குமரன் சென்னி, ஆமாம், எதற்காக மாளிகையின் பக்கப்பகுதிகளை இடிக்கிறான் என்று சந்தேகத்துடன் கேட்டான். அதுவரை அந்த இருவர் சம்பாஷணையில் ஈடுபடாமலும் ஓலையிலிருந்த செய்தியின் ஒரு பகுதியை மட்டும் விளக்கிக் கொண்டிருந்த சமண அடிகளின் பேச்சில் குறுக்கிடாமலும் சாளரத்துக்கு அருகே நின்று கொண்டிருந்த பிரம்மானந்தர் தமது மௌனத்தை கலைத்துவிட்டு, சென்னி, எதிரி படைகளை தூரத்தை நிறுத்தி அழித்துவிட பெரும் தூண்களை நிர்மாணித்திருக்கிறான் டைபீரியஸ். இந்திரவிழா விடுதிக்கும் மற்ற விடுதிகளுக்கும் இருக்கும் இணைப்பை உடைத்து உள்ளே காவிரியை புகவிட்டு அதை ஒரு சிறு தீவு போல் பிரித்துவிட பக்கப்பகுதிகளை இடிக்கிறான். இந்திரவிழா விடுதியை நகரத்தின் இதர கட்டடங்களிலிருந்து பிரித்துவிட்டால் அங்கு நடக்கும் எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது. வெளிநாடுகளிலும் இம்மாதிரி சுற்றிலும் அகழியுள்ள பெரும் கோட்டைகள் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அத்தகைய ஒரு கோட்டையை புகாரின் கோட்டைக்குள்ளேயே அமைக்கிறான் டைபீரியஸ். இதற்கு அர்த்தம் தெரியுமா என்று வினவினார். தெரியவில்லை அடிகளே என்றான் குமரன் சென்னி. எப்படியும் யவனர் வெற்றியில் நம்பிக்கையுடன் இருக்கிறான் டைபீரியஸ். தமிழ்நாட்டில் யவனராஜ்யம் நிச்சயமாக ஸ்தாபிக்கப்படும் என்ற உறுதி அவனுக்கு இருக்கிறது. அப்படி ஸ்தாபிக்கப்பட்டால் தங்கள் நாட்டு அரச குடும்பத்தினர் தங்கள் நாட்டைப் போலவே இங்கும் வாழ அகழிக்கோட்டையை கட்டுகிறான். டைபீரியஸின் கனவு பெரும் கனவு. அதை உடைப்பது சாத்தியமில்லை. ஆனால் நல்ல வேளையாக ராணி நம் பக்கத்தில் இருக்கிறாள். இல்லையேல் முடிவு என்னவென்று சொல்ல முடியாது என்றார் பிரம்மானந்தர். ராணியை நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார் சமண அடிகள். பூரணமாக நம்புகிறேன் என்றார் பிரம்மானந்தர். அவள் வெளிநாட்டு பெண் என்று சுட்டிக்காட்டினார் சமண அடிகள். இருப்பினும் நம் நாட்டு வாலிபரிடம் இதயத்தை பறிகொடுத்து விட்டாள் என்று தமது அபிப்பிராயத்தையும் சற்று அழுத்திச் சொன்னார் பிரம்மானந்தர். அவளுக்கு சாம்ராஜ்ய ஆசை இருக்கிறதே என்று சமண அடிகள் நம்பிக்கையற்ற குரலில் சொன்னார். சாம்ராஜ்ய ஆசையை விட காம ஆசை பெரிது அடிகளே. காமத்தால் நாசமான பேரரசுகளின் வரலாற்றை நீர் படித்ததில்லையா? ஆசை ஆண்மகனுக்கு ஏற்பட்டால் உதறிவிடுவார்கள். பெண்களுக்கு ஏற்படும் ஆசை வெளிக்கு தெரியாது, ஆனால் உள்ளூர ஊறும். அந்த ஆசையின் வேகமும் ஆழமும் பெரிது. அந்த ஆசையின் ஆழத்தை அளந்து பார்க்க வேண்டும் என்றார் பிரம்மானந்தர். பெண் இதய ஆழத்தை அளப்பது அத்தனை சுலபமா? சுலபமல்ல, சிறிது பழக்கம் வேண்டும். அடிகளுக்கு அந்த பழக்கம் நிரம்ப உண்டு போலிருக்கிறது. இதை கேட்ட பிரம்மானந்தர் ஏதோ அவசரத்தில் தாம் அசந்தர்ப்பமாக பேசிவிட்டதை உணர்ந்து சற்று சங்கடப்பட்டாரானாலும் அதை வெளிக்கு காட்டாமல், அடிகளே, விளையாட்டுக்கு இது நேரமல்ல. பெண் இதயத்தை அறிய பெண் சகவாசம் தேவையில்லை. மனோதத்துவ சாத்திரம் படித்தவர்களுக்கு அது ஒரு பிரமாதம் அல்ல. யவனராணியின் காதல் இதயம் ஒன்றுதான் இப்பொழுது தமிழகத்துக்கு பெரும் பாதுகாப்பு. அந்த இதயம் இல்லாவிட்டால் அத்தனை ஆபத்தில் முதுகில் பாய்ந்த கத்தியுடன், அதுவும் டைபீரியஸ் அவள் யார் என்பதை உணர்ந்த பின்பு கடற்கரை குடிசைக்கு எதற்காக ஓடி வர வேண்டும் என்று கேட்டார். அவள் யாரென்பதை டைபீரியஸ் உணர்ந்திருப்பானா? அவள்தான் பரதவ பெண் வேடத்தில் இருந்தாளே. உமது வேடத்தை ராணி இந்திரவிழா விடுதியில் கண்டுபிடித்த போது ராணியின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து வரும் டைபீரியஸுக்கு மாளிகையிலிருந்து மறைந்தோடும் பரதவ பெண் யாரென்பது தெரியாமலாயிருக்கும். அப்படியானால் அவளை ஏன் தடை செய்யவில்லை? தடை செய்யவே கத்தியை வீசினான். ராணி இறந்திருந்தால் அதை பற்றி டைபீரியஸ் கவலைப்பட மாட்டான். யவன அரசு தமிழகத்தில் ஏற்பட ராணி அதிக இடைஞ்சல் செய்தால் அவளை தொலைக்கவும் தயங்க மாட்டான். டைபீரியஸுக்கு யவன ராஜ்யத்தின் விஸ்தரிப்பும் இந்த பரதகண்டத்தில், அதுவும் தமிழகத்தில் அவர்கள் ஆதிக்கத்தை நிலை நிறுத்துவதும் தான் குறிக்கோள். அப்படியானால் டைபீரியஸ் எதுவும் செய்ய துணிவான், சந்தேகமின்றி. இரும்பிடர் தலையாரும் கரிகாலனும் புகாரில் இருக்கிறார்களே, அவர்கள் இருப்பதும் டைபீரியஸுக்கு தெரிந்திருக்கும். தற்சமயம் அவர்களை பற்றி கவலை வேண்டாம். அவர்களை டைபீரியஸ் எதுவும் செய்ய மாட்டான். ஏன்? பிறகு சொல்கிறேன். முதலில் நாம் கவனிக்க வேண்டிய அவசர வேலை இருக்கிறது. நான்காவது பூதத்தை சமாளிக்க ஏற்பாடு செய்வோம் என்றார் பிரம்மானந்தர். நான்காவது பூதமா? வியப்புடன் வினவினான் குமரன் சென்னி. ஆம் சென்னி, தமிழகத்தில் நான்கு பூதங்கள் இருக்கின்றன. முதலாவது நாளங்காடி காவற்பூதம். அதோ இந்திரவிழா விடுதி மீது நிற்கும் இரு பெரும் பூதங்களைப் பற்றி நமது அடிகளே சொன்னார் அல்லவா? இவற்றையெல்லாம் விட நாட்டுக்கு நாசத்தை விளைவிக்க இருக்கும் கொடிய பூதம் இருங்கோவேள். அதை ஒழிக்க வேண்டும் என்றார் பிரம்மானந்தர். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் சமநாடிகள். அதற்கான திட்டத்தை பிரம்மானந்தர் விவரித்த போதுதான் சென்ற அத்தியாய இறுதியில் கூறியது போல் அக்கிரமம், இதற்கு நான் உடன்பட முடியாது என்று கூவினார் சமநாடிகள். சமநாடிகளின் கூச்சலை கேட்ட பிரம்மானந்தர் முகத்தை சுளித்ததன்றி, நாட்டின் நலனை முன்னிட்டு இது நடக்க வேண்டும் அடிகளே என்று கடுமையாகவும் கூறினார். அதற்காக பெண் கொலை புரியச் சொல்கிறீர்களா என்று பிரம்மானந்தரையும் தூக்கி எறிந்து அலட்சியமாகவும் உள்ளே எழுந்த உணர்ச்சியால் முகம் சிவக்கவும் உதடுகள் துடிக்கவும் பேசினார். என்றும் பிரம்மானந்தரை எதிர்த்து ஒரு வார்த்தையும் சொல்லி அறியாத சமண அடிகள். அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து நிறைவுற்றது.